ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பாக நேசிக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். விசேஷமாக மார்ஸ் மேடை என்கிற நிகழ்ச்சியின் மூலமாக ஆண்டவருடைய உண்மைகளை தெரிஞ்சிட்ருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய ஒரு உண்மையின் தலைப்பானது இரண்டு பொன் கன்று குட்டிகள் அப்படின்ற தலைப்பின் கீழாக சில உண்மைகளை குறித்து நாம் தியானிக்கப் போகின்றோம். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, பழைய ஏற்பாட்டு காலத்தில் நடந்த ஒவ்வொரு சம்பவங்களும் இன்றைக்கு உலகத்தினுடைய முடிவு கால பகுதியில் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய நமக்கு ஒரு மிக முக்கியமான எச்சரிப்புகளையும் போதனைகளையும் கொடுக்குது அப்படின்ற காரியங்களை வேதாகம் நமக்கு காண்பிக்கின்றது. அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அருமையான சம்பவம் நடந்திருக்குது. சாலமோன் ராஜாவுடைய காலப்பகுதிக்கு பின்பாக, அதாவது 930 BC அந்த வருடத்துக்கு பின்பாக பார்த்தீங்கன்னா அவருடைய ராஜ்யபாரம் முடிஞ்ச உடனே அடுத்தது israel ரெண்டு பகுதியாக பிரிய ஆரம்பிச்சிருச்சு. ஒன்று யூதா கோத்திரமாகவும் இன்னொன்று பார்த்தீங்கன்னா israel கோத்திரமாகவும் பிரிய ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அந்த யூதா கோத்திரத்தை யார் ஆளுகை செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது ரெகோபயாம் ஆளுகை செய்கிறாருன்னு சொல்லி நமக்கு வேதவசனங்கள் காண்பிக்கின்றன. அதே மாதிரி israel கோத்திரமாகிய அந்த 10 கோத்திரத்தை யார் ஆளுகை செய்கிறாங்கன்னு சொல்லி கவனிக்கும் பொழுது யெரொபெயாம் ஆளுகை செய்கிறான்றது நமக்கு காமிக்கப்பட்டிருக்குது. அப்படி பண்ணும்போது எருசலேமில் விசேஷமாக தேவனுடைய அந்த கிருபை நிறைந்த ஆலயமானது எருசலேமில் இருக்குது. அப்போ அந்த எருசலேமில் யூதாவுடைய ஒரு ஆளுகையானது ரெகோபயாம் தலைமையின் கீழே இருக்குது. ஜனங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா வகையிலுமே எருசலேம் மீது நம்பிக்கை கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா தேவாலயம் எருசலேமில் இருக்குது. அப்போ அந்த தேவாலயம் தான் israel ஜனங்களுக்கு காண்பிக்கப்பட்ட ரொம்ப ஆச்சரியமான நம்பிக்கைக்குரிய அடையாளம். அப்போ இந்த இஸ்ரேலை ஆளுகை செய்யக்கூடிய யெரொபெயாம் ரொம்ப அருமையான ஒரு பிளான் பண்ணிட்டார். என்ன பண்ணிட்டார்னு சொல்லி பார்க்கும் பொழுது, israel இருக்கக்கூடிய ஜனங்கள் எருசலேமுக்கு போகக்கூடாது, போனாங்கன்னா இவங்க மனசு மாறிடுவாங்க, அதனால என்ன பண்றான்னு சொல்லி பார்க்கும் பொழுது இவங்களுடைய மனசு ஏன் அங்கே போக ஆசைப்படுது அப்படின்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிச்சார்.
காரணம் என்னன்னா, எருசலேமில் தேவாலயம் இருக்குது, அதுதான் தேவன் கொடுத்த முக்கியமான அடையாளமும் நம்பிக்கையும். அப்போ ஜனங்கள் பலியிடுறதுக்கு, தங்களை வந்து தேவன் ஒப்பு கொடுக்கறதுக்கு, இப்படி எல்லா வகையிலும் பார்த்தீங்கன்னா அவங்க எருசலேமை சார்ந்து வாழக்கூடிய நிலைமைக்குள்ளாக இருந்தார்கள். இது வந்து இஸ்ரேலை ஆளுகை செய்யக்கூடிய யெரொபெயாமுக்கு வந்து சரியா வரல. ஜனங்கள் போயிட்டாங்கன்னா மாறிடுவாங்க. அதனால என்ன பண்ணாருன்னா, செய்யக்கூடாத ஒரு மிகப்பெரிய ஒரு தவறு என்ன பண்ணாருன்னா அவர் செய்தார். ரெண்டு பொன் கன்றுக்குட்டிகளை என்ன பண்ணாருன்னா செய்து வச்சிட்டார். ஒன்று வந்து மேலே தான் அப்படின்னு இடத்துலையும், இன்னொன்று பார்த்தீங்கன்னா கீழே வந்து பெத்தேல், இஸ்ரேலுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த பெத்தேல்னு சொல்லக்கூடிய இடத்துலையும் பார்த்தீங்கன்னா வச்சுட்டார். தான் அப்படின்னா ஜட்ஜின்னு அர்த்தம், பெத்தேல் அப்படின்னா தேவனுடைய வீடுன்ற அர்த்தம் எல்லாருக்கும் தெரியும். இப்படி ரெண்டு இடங்களில் பார்த்தீங்கன்னா இந்த கன்றுக்குட்டிகளை செய்து வச்சுட்டார். ஏன் ஒரு கன்றுக்குட்டிகளை தேர்ந்தெடுத்தாரு அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது நமக்கும் நல்லாவே தெரியும், israel ஜனங்கள் எகிப்திலிருந்து வெளியே வந்த உடனே வனாந்திரத்தில் என்ன பண்ணாங்கன்னா கன்றுக்குட்டியை வந்து அங்கே செய்தாங்கன்னு சொல்லி நமக்கு தெரியும். அப்போ அந்த கன்றுக்குட்டி தேவனுக்கு மாறாக மாற்றாக ஏற்படுத்தப்பட்ட ஒரு காரியம். உண்மையான தேவனுக்கு மாற்றாக ஏற்படுத்தப்பட்டதான் அந்த கன்றுக்குட்டின்னு சொல்லி நமக்கு யாத்ராகமத்துல 32ஆம் அதிகாரத்துல 4ஆம் வசனத்துல நமக்கு வந்து மிக மிக தெளிவாக காண்பிக்கப்பட்டிருக்குது. சரிங்களா? அதனாலதான் இந்த இஸ்ரேலை ஆளுகை செய்யக்கூடிய 10 கோத்திரத்தின் ராஜாவாகிய யெரொபெயாம் மிக தெளிவாக கன்றுக்குட்டியை தேர்ந்தெடுத்தான்னு சொல்லி கவனிக்கிறோம். அப்போ இந்த யெரொபெயாமுடைய நோக்கமானது ஜனங்கள் வந்து எருசலேமுக்கு போகக்கூடாது, அங்க தேவாலயம் இருக்குது, அங்க போகக்கூடாது அப்படின்ற ஒரு காரணத்துக்காக என்ன பண்ணாருன்னா இந்த கன்றுக்குட்டிகளை ஏற்படுத்தி வச்சுட்டு நீங்க இந்த கன்றுக்குட்டிகளை வணங்குங்க அப்படின்னு சொல்லி உண்மையான தேவனுக்கு மாற்றாக ஏற்படுத்தப்பட்டதுதான் இந்த ரெண்டு கன்றுக்குட்டிகள். அப்ப இதற்கான ஆதார வசனங்கள்லாம் எங்க இருக்குன்னு சொல்லி பார்க்கும் பொழுது பாருங்க, 1 ராஜாக்கள்ல 12ஆம் அதிகாரத்துல 29ஆம் வசனம் வாசிக்கும் போது தெரியும். அந்த 12ஆம் அதிகாரம் முழுவதுமாகவே சொல்லப்பட்டிருக்கும் சரி நமக்கு தெரியும். சரிங்களா? ஸோ அந்த 29ஆம் வசனம் வாசிக்கும் பொழுது, ஒன்றை பெத்தேலிலும் ஒன்றை தானிலும் ஸ்தாபித்தான். பாருங்க, அடுத்து 30ஆம் வசனம் பாருங்க. இந்த காரியம் பாவமாயிற்று, ஜனங்கள் இந்த ஒரு கன்றுக்குட்டிக்காக தான் மட்டும் போவார்கள். அப்ப இந்த காரியம் பாவமாயிற்று அப்படின்னு சொல்லி நமக்கு கவனிக்கிறோம். சரி, இதனால நமக்கு என்ன ஒரு போதனை, ஒரு எச்சரிப்பு தேவனாகிய கர்த்தர் கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி கவனிக்கும் பொழுது பாருங்க, இந்த ரெகொபெயாம் அப்படின்னா என்ன அர்த்தம்னு சொல்லி கவனிக்கும் பொழுது ஜனத்தை பெருக்குவோன் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? யெரொபெயாம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஜனம் பெருத்தவன், ஜனம் பெருத்தவன் அப்படின்னு சொல்லக்கூடிய அர்த்தம். அப்ப இந்த யெரொபெயாம் தான் இந்த பாவமான காரியத்தை பண்ணார்.
அப்போ இந்த யெரொபெயாம் யாருக்கு அடையாளமாக வேதாகமத்தில் நாம வந்து மிக தெளிவாக எடுத்துக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, யெரொபெயாம்னா என்ன அர்த்தம்னா ஜனம் பெருத்தவன் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா 10 கோத்திரம் வந்து அவர் கண்ட்ரோல் அங்கே இருக்குது. அதனால அந்த அர்த்தங்கள் ரொம்ப அழகாக காமிக்கப்பட்டிருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். அப்போ இந்த யெரொபெயாம் யாருக்கு அடையாளமாக வேதாகமத்தில் காமிக்கப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி கவனிக்கும் பொழுது, இந்த ஒட்டுமொத்த உலகத்தை ஆளுகை செய்யக்கூடிய ஜனத்தை தன் கண்ட்ரோல் வச்சிருக்கக்கூடிய பிசாசானவனுக்கு அடையாளம். பாருங்க, 1 யோவான்ல 5ஆம் அதிகாரத்துல 19ஆம் வசனம் வாசிக்கும் போது பிசாசனுடைய அந்த ஆளுகை குறித்து அந்த இடத்துல வந்து காண்பிக்கப்பட்டிருக்கும். அதை நம்ம வாசிக்கலாம். இப்போ நாம் தேவனால் உண்டாயிருக்கிறோம் என்றும் உலகம் முழுவதும் பொல்லாங்குனுக்குள் கிடக்கிறது என்றும் அறிந்திருக்கிறோம். அப்போ ஒட்டுமொத்த உலக ஜனங்களுடைய அந்த கண்ட்ரோலானது இன்னைக்கு பிசாசு கையில் இருக்குது, சரிங்களா? அதனால தான் அந்த யெரொபெயாம பிசாசு ஒப்பிட்டு காமிக்கப்பட்டிருக்கின்ற ஒரு சரியான சாட்சியை நம்ம கையில் எடுத்துட்டோம். அதுக்கப்புறமா எருசலேமுக்கு ஜனங்கள் போகக்கூடாது, அங்க தேவாலயம் இருக்குது. அப்ப எருசலேம் என்பது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஸோ தேவன் நமக்கு மிக ஆச்சரியமான ஒரு காரியங்களை பார்த்தீங்கன்னா சொல்லி காமிச்சிருக்கான்றது எல்லாருக்குமே தெரியும். பாருங்க, சகரியால நம்ம ஏற்கனவே அநேக முறை இந்த வசனங்களை நம்ம வாசிச்சிருக்கோம். சகரியா 8ஆம் அதிகாரம் எடுத்துக்கலாம். ஸோ 8ஆம் அதிகாரத்துல 3ஆம் வசனம் வாசிக்கும் போது அந்த இடத்துல மிக அழகாக சொல்லப்பட்டிருக்கும். எதுக்காக எடுத்திருக்கிறோம்? எருசலேம் எதுக்கு அடையாளமாக வேதாகமத்துல காமிக்கப்பட்டிருக்கு அப்படின்றதுக்காக நம்ம வரோம், சரிங்களா? நான் சீயோனிடத்தில் திரும்பி, நல்லா கவனிங்க, நான் சீயோனிடத்தில் திரும்பி எருசலேமின் நடுவிலே வாசம் பண்ணுவேன், எருசலேம் சத்திய நகரம் எனப்படும். பார்த்தீங்களா? அதாவது அங்க வசனங்கள் ஃபுல்லாக படிச்சு பார்த்தீங்கன்னா அங்க புரியும். எருசலேம் சத்திய நகரம் என்றும் அப்படின்னு தான் இருக்கும், சரிங்களா? என்றும் சேனைகளுடைய கர்த்தரின் பர்வதம் பரிசுத்த பர்வதம் என்றும் அழைக்கப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லி காமிக்கப்பட்டிருக்குது. அப்போ எருசலேம் என்பது சத்தியத்துக்கு அடையாளமாக சத்திய நகரம் என்றும் சேனைகளுடைய கர்த்தரின் பர்வதம் அவருடைய ராஜ்யம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காமிக்கப்பட்டிருக்குது. அப்போ இந்த சகரியால 8ஆம் அதிகாரத்துல 3ஆம் வசனத்துல காமிக்கப்பட்ட அந்த சத்தியத்தின் அடிப்படையில எருசலேம் என்பது சத்திய நகரம், மகாராஜாவின் ஆளுகை இருக்கக்கூடிய இடம் அப்படின்றது நமக்கு மிக மிக தெளிவாயிடுச்சு. அப்போ இந்த உலகத்தின் அதிபதியாகிய பிசாசானவனாகிய யெரொபெயாமுடைய நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஜனங்கள் எங்க போகக்கூடாதுன்னா சத்தியத்துக்கு போகக்கூடாது, சத்தியத்துக்குள்ளாக வரக்கூடாது, சத்தியத்தை தெரிந்து கொள்ளக்கூடாது. அதற்காக அவன் ஏற்படுத்தியது தான் இந்த 2 பொன் கன்றுக்குட்டிகள்.
நல்லா கவனிச்சுக்கோங்க. பழைய ஏற்பாட்டு காலத்துல யாத்திராகமத்துல 32:4 வாசிக்கும் பொழுது உண்மை தெய்வத்துக்கு, அதாவது கடவுளுக்கு மாறாக ஏற்படுத்தப்பட்டதுதான் அந்த கன்றுக்குட்டி. அந்த சிந்தனையை இங்க யெரொபெயாம் வெளிப்படுத்தி காமிக்கிறாரு. அப்போ உண்மை தெய்வத்தை அறியக்கூடாது என்பதற்காக ஏற்படுத்தப்பட்டதுதான் இந்த ரெண்டு பொன் கன்றுக்குட்டிகள் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அப்படின்னா வேதாகமத்தின் அடிப்படையில, உண்மையின் அடிப்படையில இந்த ரெண்டு பொன் கன்றுக்குட்டிகள் எது அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, பிசாசானவன் ஏற்படுத்தின ரோமன் கத்தோலிக்க சபையும் புரொட்டஸ்டன்ட் சபையும் தான் இந்த ரெண்டு பொன் கன்றுக்குட்டிகள். ஏன்னா உண்மை தெய்வத்தை மறைத்தது இந்த ரெண்டு சபைகள் அப்படின்றது பல ஆதாரங்களோடு நம்ம கடந்த காலங்களில் பார்த்திருக்கோம். வேதாகமம் அதை மிக மிக தெளிவாகவும் துல்லியமாக நம்ம காமிக்குது. அப்ப ஏன் பொன் கன்றுக்குட்டிகள் அப்படின்ற அடையாளம் காமிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, அந்த கோல்டை ஏன் காமிச்சாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு தெய்வீக தன்மை உடையதாக தோற்றத்தை அளிக்கக்கூடிய ஒரு காரியம்தான் அந்த கோல்டு அப்படின்றது. அந்த மாதிரி இந்த ரெண்டு சபைகளும் தாங்கள் உண்மையாக தேவனை தெரிந்து கொண்டவர்கள், தேவனால் அங்கீகரிக்கப்பட்டவர்கள், ஏற்றுக்கொள்ளப்பட்டவர்கள் அப்படின்ற போலியான காரியங்களை பார்த்தீங்கன்னா ஜனங்கள் நம்பும்படியாக அது கோல்டு மாதிரி தெய்வீக தன்மை உடையதாக பார்த்தீங்கன்னா அது காண்பிக்குதுன்ற அநேக வசனங்களும் வேதாகமத்தில் இருக்குது. சரிங்களா? உதாரணத்துக்கு நீங்க படிச்சு பார்க்கலாம். வெளிப்படுத்தல 17ஆம் அதிகாரத்துல 4ஆம் வசனத்தை பார்த்தீங்கன்னா அது காமிக்கப்பட்டிருக்கும். அப்ப அந்த வகையில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த பிசாசானவனால் ஏற்படுத்தப்பட்ட ரெண்டு பொன் கன்றுக்குட்டிகள் ஆகிய ரோமன் கத்தோலிக்க சபை, புரொட்டஸ்டன்ட் சபை, இந்த சபையில இருக்கிற வரைக்கும் அல்லது இந்த சபையினுடைய உபதேசங்களை கேட்க வரைக்கும் உண்மையான தெய்வத்தினிடம் என்ன பண்ண முடியாதுன்னா நம்மளால போக முடியாது. உண்மையான கடவுள் பக்கமாக திரும்ப முடியாது. அப்ப பிசாசனுடைய பிடியிலிருந்து சத்தியத்தை தெரிந்து கொள்ள தெய்வம் தாமே கிருபை செய்வாராக. ஆமென்.